அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம விஜய் வந்து இன்றைக்கி பயங்கரமாக வந்து சேட்டை பண்ணியிருக்காருங்க. நம்மளோட விஜய் டெலிவிஷன் சைட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு ரீல்ஸ் மாதிரி ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் தான் கொஞ்சம் லேட்டு, ஒரு சுச்சுவேஷனால் போ வீடியோ சரியாக போட முடியல இன்றைக்கி. இப் இனிமேல் கண்டினியூஸாக போகிறேன், அதை பாருங்கள் சரிங்களா? விஜய் வந்து சூப்பராக வந்து அந்த இடத்துல ஃபன் பண்ணியிருக்காரு. அவ்வளோ அழகாக இருந்தது, நல்லா இருந்தது. ராஜா மாதிரி இருக்க, அதுக்கப்புறமா வந்து ஹி விஜய்னா ராஜா தானே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அழகாக வந்து சூப்பராக வந்து பேசியிருந்தார். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போல்லாம் செம்மையாக வந்து கலக்கிட்டு இருக்காருங்க விஜய். சைலண்ட்டாக இருப்பார், அமைதியாக இருப்பார் எப்போவுமே. நிறைய நம்ம இடத்துல பார்த்துருக்கோம். ஆனால் இப்போல்லாம் சூப்பராக எல்லாரோடையும் நல்லா ஜெல்லாகி சூப்பராக வந்து எல்லாருக்கூடையும் ஃபன் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து பண்ணுறாரு. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. சையாக இருந்த பையன் வந்து இப்போது நல்லா சூப்பராக வந்து என்டர்டெயின் என்டர்டெய்னராக மாதிரி இருக்கார் அப்படிங்கிறது தான். அவ்வளோ அழகாக காமெடி பண்ணுறாரு சூப்பராக. விஜய் காவேரிக்கு ரெண்டு பேருக்குமே வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கோட ரெண்டு பேருமே ஃபன் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை பார்த்துட்டு நான் முன்னாடியே இது நம்ம வீட்டில் போய் தான் பேசணும், வெளியில் இருந்தேன். அதனால் வந்து காலையில் ரெண்டு வீடியோ சரியாகவே போட முடியல. இப்போ வந்து வீ வீட்டில் வந்து தான் பேசணும், இந்த வீடியோ பேசணும் அப்படின்னு நான் வந்து இந்த வீடியோ இப்போ இந்த டைம் போட்டிருக்கேன். எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் சரிங்களா? மகாநதி சம்மந்தமாக வந்து நம்ம வீடியோஸ் நிறைய போட்டுட்ருக்கோம். அதை உடனே உடனே உங்களுக்கு வந்துடும். அடுத்த வீடியோ ஒரு சூப்பர் வீடியோ இருக்குங்க.